தமிழகம் முழுக்க எல்லா எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாவட்ட வாரியாக பயணம் செய்ய இருக்கிறாரு. நேரடியாக தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு.
நடிகர் தாடி பாலாஜி அவர்களும் சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, மற்ற அரசியல் கட்சிகளை விட இந்த சுற்றுப்பயணம் ஒரு வித்தியாசமானதா இருக்கும் அப்படின்றாங்க. இப்ப நீங்களும் அதே கருத்தை தான் முன்வைக்கிறீங்க. அப்படி என்ன சார் மற்ற அரசியல் கட்சிகளை விட இது ஒரு வித்தியாசமான ஒரு சுற்றுப்பயணமா இருக்கும்?
ஒரு மாணவி ஒரு இடத்துல தன்னுடைய பெத்தவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடியதை விட அதிகமான நேரங்களை வந்து தன்னுடைய கல்விக்கூடங்கள்ல தான் செலவு பண்ற ஒரு மாணவர். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாணவி வந்து ஒரு தனிப்பட்ட மாணவியினுடைய பிரச்சனையா பார்க்கணும் அப்படின்றது இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான பதிலா இருக்குது. மக்களுக்கான ஆட்சி தான், மாணவர்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்றதுதான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றோமே. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி பிரச்சனையிலுமே இதே தானே நடந்தது. 15க்கும் மேற்பட்ட குற்றங்கள்ல ஈடுபட்ட ஒரு நபர் தான் வந்து உள்ளுக்குள்ள சுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா அப்ப பல்கலைக்கழகங்கள் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஒரு சின்ன குழந்தையும் பாதிக்கப்படுது, ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய குழந்தைகளும் பாதிக்கப்படுது. அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளை உடற்பயிற்சி ஆசிரியர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. போற இடத்துல அந்த குழந்தைகளுக்கு மது வாங்கி கொடுக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
பேருக்கு மட்டும்தான் டைட்டில் பார்க்குகள் இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இவர்கள் கொள்ளையடிக்கிறதுக்காக டைட்டில் பார்க்குகள் கட்டப்படுது. காசுக்காக எங்க மேடை போட்டு ஒரு கட்சிக்காரர்கள் காசு கொடுத்தா மேடை போட்டு கொடுத்தா பேசக்கூடியவர் தான் லியோனி. அறிவார்ந்த சிந்தனை கொண்டவரா? அவர் கல்வியாளர்களா இருந்து வந்தவர் தானே. இன்னைக்கு கல்வி சமூகம் இப்படி இருக்குது, எந்த இதுல போய் பார்த்தாரு?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
தாடி பாலாஜி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் குறித்த பல தகவல்களை பொது மேடையில சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவெளியில நிறைய ஹிண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி 27 அன்னைக்கு தளபதி வந்து தமிழகம் ஃபுல்லா ஒரு சுற்றுப்பயணம் போக்குவாரு. இந்த சுற்றுப்பயணம் எப்படி இருக்கும்னா, மற்ற அரசியல் கட்சிகள் பண்ணதை விட ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த சுற்றுப்பயணம் குறித்த தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க சார்.
அதாவதுங்க, இப்போ மாநாடு ஆரம்பிக்கும் முன்னாடியில இருந்து மக்களோடு நான் மக்களாக இருப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிகள் வந்து தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை தான் கட்டவிழ்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய இயலாமை மறைப்பதற்காக பலதரப்பட்ட கருத்துக்களை வந்து தொடர்ந்து பொது வெளியில முன் வச்சுக்கிட்டு வராங்க. அதுக்கும் என்னை போன்ற ஆதரவாளர்களும் இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்களும் தொடர்ந்து தொடர்ச்சியா எல்லா களத்திலையுமே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜனவரியில இருந்து நேரடியான அரசியலுக்கு வருவேன்னு ஏற்கனவே அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதே போல இப்ப நேரடியான அரசியலுக்குமே வந்துகிட்டு இருக்காரு. எல்லா விஷயங்களிலும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சுற்றறிக்கை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழகம் முழுக்க எல்லா எல்லா ஊர்களுக்கும் எல்லா மாவட்ட வாரியாக பயணம் செய்ய இருக்கிறாரு. அதுல வந்து நேரடியா தொண்டர்களையும் மக்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு. அதில் வந்து சில தகவல்களை இப்போதைக்கு நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் பல அரசியல் கட்சிகள் பண்ண சுற்றுப்பயணத்தை விட தமிழகத்துல 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்களாட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்றது தான் தவெக தலைவர் அவர்கள் தளபதியினுடைய ஒரு மிகப்பெரிய உயரிய நோக்கமா இருக்கு. அந்த நோக்கம் நிச்சயமாக ஈடேறும். தமிழக மக்கள் 2026 மிகப்பெரிய ஒரு மக்களாட்சியை, மக்கள் விரும்பக்கூடிய ஒரு ஆட்சியை நிகழ்த்துறதுக்கான ஒரு சுற்றுப்பயணமா இருக்கும்.
இப்போ நடிகர் தாடி பாலாஜி அவர்களும் சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, மற்ற அரசியல் கட்சிகளை விட இந்த சுற்றுப்பயணம் ஒரு வித்தியாசமானதா இருக்கும் அப்படின்றாங்க. இப்ப நீங்களும் அதே கருத்தை தான் முன்வைக்கிறீங்க. அப்படி என்ன சார் மற்ற அரசியல் கட்சிகளை விட இது ஒரு வித்தியாசமான ஒரு சுற்றுப்பயணமா இருக்கும்?
இன்னும் ஒரு மாத காலம் தானே இருக்கு. நிச்சயமா அடுத்த வரக்கூடிய எல்லாருக்குமான ஆவல்கள் தான்.
இல்ல, எங்களுக்கு ஒரு ஆவல் இருக்கும்ல, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
இருக்கக்கூடிய தொண்டர்களுக்குமே இருக்கக்கூடிய ஆவல் தான், மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஆவல்கள் தான். எதிர்கட்சிகள் என்ன செய்ய போறாங்க இவங்க அப்படின்றத அவர் ஒவ்வொன்றுமே பேச பேச ஒவ்வொன்றும் செய்ய செய்ய நாளும் நித்தம் நித்தம் புது புது செய்திகளாக தான் அங்க வெளிவந்துகிட்டு இருக்கு. இந்த அவர் எந்த விஷயத்த தலைவர் அவர்கள் எடுத்தாலும் அதை வந்து பதட்டம், பிபி எல்லாமே ஏறக்கூடியது வந்து ஆளும் தரப்புக்கும் இரண்டாம் தர அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் தான் அந்த பதட்டங்கள் உருவாக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே தொடர்ந்து முறியடிச்சிட்டு அவருடைய பாதையில பயணத்துல ரொம்ப தெளிவாகவும் கொண்ட கொள்கையில உறுதியாகவும் மக்கள் மீது மிகப்பெரிய அளப்பெரிய ஒரு நம்பிக்கையோட மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அன்பினாலும் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. அவருடைய பயணங்கள் நிச்சயமா அதே மாதிரிதான் இருக்கும். ஆவலா நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோன்ற விஷயங்கள் எல்லாமே சுற்றுப்பயணத்துல நிறைய நிறைய விஷயங்கள் செய்தியாளர்களுக்கும் இருக்கு, மக்களுக்கும் இருக்கு. மக்கள் என்னெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அதே போல நமக்கானவர் தான் இந்த முதல்வர் அப்படின்றத ஒரு கோட்பாடுல அவரு முன் வச்சு வெளியில வர்றாரு.
இப்போ ஏற்கனவே பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை நிலச்சரிவு, அதுல பாதிக்கப்பட்ட அந்த மக்களை வந்து விஜய் அவர்கள் நேர்ல போய் சந்திக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துட்டே இருந்துச்சு. அதுக்கு இவர் தரப்புல சொல்லப்பட்ட விளக்கம், இவர் ஆதரவாளர்கள் சொன்ன விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல போனா மக்கள் கூட்டம் அதிகரிக்கும், அப்போ வந்து சில அசம்பாவிதங்கள் ஏற்படும் அப்படின்றதுனால தான் விஜய் நேரடியா போக முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து இந்த சுற்றுப்பயணம் போறதா சொல்றாங்க. சுற்றுப்பயணம் போகும்பொழுதும் வந்து களத்திற்கு போக வேண்டிய அவசியம் வருது தானே, அப்பவும் மக்களை சந்திக்கணும், அப்ப அசம்பாவிதங்கள் ஏற்படாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
அதாவது ஒரு பேரிடர் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து என்ன மாதிரி ஒரு துன்பத்துல இருப்பாங்க அப்படின்றது தெரியும். இப்ப வந்து மழை வெள்ள காலத்துல அரசாங்கத்தை முடுக்கி விடக்கூடிய வேலைகளை எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். தாவேக்காவினுடைய சார்பாகவும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ந்து இருக்கக்கூடிய தொண்டர்கள் கிளைக்கழகங்கள் வரைக்கும், மாவட்டத்திலிருந்து கிளைக்கழகங்களும் மாநில நிர்வாகிகள் வரைக்கும் எல்லா தமிழகம் முழுக்க எங்கெல்லாம் மழை வெள்ளம் பாதிப்புகள் இருந்தோ, பேரிடர்கள் இருந்ததோ, மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்களோ அவர்களுக்கு பக்கபலமா நின்றுக்கிறாங்க. தலைவர் அவர்கள் அங்க வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்பவும் என்னன்னா ஒருத்தர் வராரு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் வருவதற்கு கூடக்கூடிய கூட்டத்தை விட பன்மடங்கு அதிகமான ஒரு கூட்டங்கள் இருக்கும். அப்போ நிலச்சரிவு ஏற்பட்ட ஒரு இடத்துல போய் நிற்கும் போது அவருடைய நோக்கம் என்னன்னா அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் கூறுறதுதான், விளம்பரம் தேடுறதா இருக்காது. இப்பவும் முழு நேர அரசியலுக்கு வரும் ஜனவரியில இருந்து வரும்போது எல்லா விஷயங்களுக்குமே முழுமையா அவர் வந்து ஈடுபடுறதுக்கான ஒட்டுமொத்தமா சினிமால இருந்து வெளியில வந்துடுறாரு. இப்ப கடைசியான ஒரு படங்கள் நலிந்தவர்களுக்காகவும் உழைத்தவர்களுக்காகவும் ஒரு படம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுல இருந்து வெளியில வந்தவொடனே முழு நேரம் அரசியல்ல வரும்போது எல்லா இடங்களுக்குமே வருவாரு. அவர் இன்னைக்கு இங்க வரலன்றது இல்லை, பல தரப்பட்ட இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களை எந்த தகவலுமே இல்லாத அடிப்படையில போய் சந்திச்சிருக்கிறாரு. புரியுதுங்களா? அவர் வந்து இப்ப இன்னைக்கு மட்டும்தான் வெளியில வராருன்றது இல்லை. ஈழத்தமிழர் பிரச்சனையில இருந்து, தங்கை அனிதாவுடைய மரணத்துல இருந்து, தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவங்களாக இருந்தாலும் சரி, நெல்லை மாவட்டத்துல நடந்த
இப்போ நேற்றைய தினம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. ஒரு தமிழகமே கொதிக்கிற ஒரு விஷயமா இருந்தது. இது குறித்து விஜய் அவர்கள் அறிக்கை மட்டும் தானே வெளியிட்டிருக்காங்க, களத்திற்கு செல்லல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குங்களே சார்.
களத்துல வந்து இப்ப எல்லா அதான் தொண்டர்கள் எல்லாருமே களத்துல தான் இருக்கிறோம். அதுக்கான போராட்டத்தையும் நெருக்கடிகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்ப கூட அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட மாணவி அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்றதுக்கு ஒரு அமைச்சரா இருக்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை. ஒரு மாணவி ஒரு இடத்துல தன்னுடைய பெத்தவங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடியதை விட அதிகமான நேரங்களை வந்து தன்னுடைய கல்விக்கூடங்கள்ல தான் செலவு பண்ற ஒரு மாணவர். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாணவி வந்து ஒரு தனிப்பட்ட மாணவியினுடைய பிரச்சனையா பார்க்கணும் அப்படின்றது இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான பதிலா இருக்குது, மேம்போக்கான பதிலா இருக்குது. இதை மக்கள் எல்லாமே உற்று கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம மக்களுக்கான ஆட்சி தான், மாணவர்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்றதுதான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றோமே. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி பிரச்சனையிலுமே இதே தானே நடந்தது. அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய டிஜிபி போனாரா, இங்க இருக்கக்கூடிய முதல்வர் போனாரா? அதுக்கு தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திக்கிட்டு தானே இருந்தோம், கேள்விகள் கேட்டுக்கிட்டு தானே இருந்தோம். இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சனைய வந்து இவர் பார்க்கல அவர் வரலன்றதை விட கட்சி சார்ந்து அவர் அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, கண்டன அறிக்கையை பதிவு செஞ்சிருக்கிறாரு, களத்துல தொண்டர்கள் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க, என்னை போன்ற ஆதரவாளர்கள் அவர்கள் பக்கம் நிக்கிறாங்க, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் எப்போதுமே நிப்பாருன்றத சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது நம்ம பசங்க பண்ணதாதான் இருக்கணும் அப்படின்றத அறிவுறுத்தி இருக்கிறாரு. அதன்படி எல்லாருமே தமிழகம் முழுக்க எல்லாமே அதுக்கு பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் தான் நின்றுருக்கிறாங்க, ஆதரவா இருந்துகிட்டு இருக்காங்க, குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் ஒவ்வொரு நாளும் நித்தம் நித்தம் புதிய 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 ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அதாவது முகம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியும் இந்த அரசாங்கம் பண்ணுமா? விடியலுக்கான ஒரு அரசாங்கம்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட மாணவியினுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு ரவுடியால வர முடியுது. ஏற்கனவே குற்றவாளிகளினுடைய பதிவேட்டுல, சரித்திர பதிவேட்டுல இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளிகள் 15க்கும் மேற்பட்ட குற்றங்கள்ல ஈடுபட்ட ஒரு நபர் தான் வந்து உள்ளுக்குள்ள சுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா, அப்ப பல்கலைக்கழகங்கள் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? பல்கலைக்கழகத்துக்குள்ள யார் வேணா வரலாம், தாதாக்கள் வரலாம் அப்படின்ற அளவுல இருக்கா? அப்ப பாதுகாப்பு எந்த மாதிரி இருக்கு? மாணவர்களுடைய பாதுகாப்பை எந்த அளவுக்கு உறுதி செய்றீங்க? இதுக்கு முன்னாடி இன்னும் வாய் திறக்க முடியாத எத்தனை மாணவ மாணவிகள் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வெளியில கொண்டு வரணும்ல. இப்பவும் ஆளக்கூடிய அரசுக்கு அந்த தகுதியை இழந்துருச்சுன்றதுதான் எல்லா இடத்துலயுமே பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்பவும் அதுதான் நடந்திருக்கு.
தொடர்ச்சியா தமிழக வெற்றி கழகம் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் கொண்டவர்களா இருக்காங்க. நேரடியா விஜய் அவர்களும் வந்து திராவிட மாடல் அரசை தான் நாங்க எதிர்க்கிறோம், நேரடி எதிரின்னு சொல்லிட்டாங்க. ஆனா வந்து இப்போ அந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியுமே வந்து நல்லாட்சியா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் சிலரும் சொல்றாங்க, திமுக ஆதரவாளரும் சொல்றாங்க. இருந்தும் விஜய் அவர்கள் திமுகவை நேரடி அரசியல் எதிரியா ஏத்துக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், திராவிட மாடல் ஆட்சியை நாங்க எதிர்க்கல, ஊழல் ஆட்சியை தான் எதிர்க்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு குடும்பமே திராவிட மாடல்னு சொல்லி ஊழல் செஞ்சுக்கிட்டு இருக்குன்றது அதான் நீங்க வந்து உற்று நோக்கணும், புரியுதுங்களா? திராவிட மாடலை ஒருபோதும் எதிர்க்கல. இங்க வந்து இப்ப நல்லாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா எதை வச்சு நல்லாட்சி பண்றேன்றீங்க? இன்னைக்கு நடந்த சம்பவத்தை வச்சுக்கோங்க, கிருஷ்ணகிரி மாணவிகள் நடந்த பிரச்சனைகளை எடுத்துக்கோங்க, பொள்ளாச்சி மாணவிகள் பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கொண்டு வந்துட்டீங்களா?
இல்ல, இந்த சம்பவத்துல வந்து இதற்கு முன்னாடி நடந்தது எதுவா இருந்தாலும் இல்ல அமைச்சருடைய பதில் ஏற்புடையதா இல்ல அப்படின்னாலுமே ஒரு 2 தினங்களுக்குள்ள வந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு தக்க நடவடிக்கை போலீஸ், ஒரு முதலமைச்சரின் கட்டுப்பாட்டு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை ஒரு விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு அடுத்தது ஏன் எடுக்கல? வேங்கை வயல்ல ஏன் இன்னும் பண்ணல? அப்ப உங்களுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. வேங்கை வயல்ல ஏன் எடுக்கல? அண்ணா நகர்ல ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாகி சிபிஐ வரைக்கும் வழக்கு போகுது. ஆனால் தமிழக அரசாங்கம் உள்ள பூந்து அந்த வழக்கை நிறுத்தி நாங்க தான் விசாரிப்போம்னு வருது. நீங்க உடனடியான தீர்வு கொண்டால் எதுக்காக சிபிஐ வசம் போகுது? சிபிஐ வசம் போனாலும் குற்றவாளிகள் தானே கொண்டு வரப்பட போறாங்க. இங்க வந்து இப்ப சட்டம் ஒழுங்கு எதிலையுமே பாதுகாப்பாக இல்ல. கல்வியில குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்காக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடியவர்களுக்காக இருந்தாலும் சரி, வயதானவர்களுக்காக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? இங்க பாதுகாப்புன்றது சுத்தமா இல்ல. போதை கலாச்சாரம் அளவுக்கு அதிகமா இருக்குது. அது சாராயமாக இருந்தாலும் சரி, டாஸ்மாக் கடையில மூடி இருக்காங்கன்றதான் பேரை தவிர்த்து 24 மணி நேரம் கள்ளச்சந்தையில கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அதை மறுத்துருமா காவல்துறை? இந்த அரசாங்கம் மறுத்துருமா? தமிழக மக்கள் மறுத்துருவாங்களா? எல்லாருக்கும் எல்லா ஏரியாக்கள்லயும் நடக்கிறது தெரியதான் செய்யுது. கிலோ கணக்குல புடிச்சது போக இப்ப டன்னு கணக்குல கஞ்சாவை புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப தமிழக காவல்துறை நீங்க எல்லாமே சீரா இருக்குதுன்னா இதெல்லாம் எப்படி நடக்குது? அவரே நேரடியா வந்து ஒத்துக்கிறாருல முதலமைச்சர், இங்க புறையோடி போய் இருக்குது, தயவு செஞ்சு குடிக்காதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. ஏன் கடைகளை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? கள்ளச்சாராயங்களை ஏன் வித்துக்கிட்டு இருக்கிறீங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் ஆளுங்கட்சிக்கு அனுசரிச்சு போகக்கூடியவர்களுடைய சூழ்நிலைகள் எதுக்காக வருது? அப்ப தொடர்ந்து இங்க லஞ்சம் லாவணியங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு நீங்க அவர்களுக்கு இசைவு கொடுத்து போறீங்கன்றதுதானே நிதர்சனமான உண்மை. ஒரு சின்ன குழந்தையும் பாதிக்கப்படுது, ஒரு கல்லூரியில படிக்கக்கூடிய குழந்தைகளும் பாதிக்கப்படுது. அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கக்கூடிய 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகளை உடற்கல்வி ஆசிரியர் வந்து உடற்பயிற்சி ஆசிரியர் வந்து ஒரு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. போற இடத்துல அந்த குழந்தைகளுக்கு மது வாங்கி கொடுக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்குன்றத மாதிரியே நீங்க பேசுறீங்களே, தொடர்ச்சியாக இதுதானே தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மக்களுக்கு எதை சொல்லி மக்களை சமாதானப்படுத்த போறீங்க? எல்லாரும் பஸ்ல போறவங்கள இலவச பஸ் விட்டுருக்கோம்னு சொல்லிக்கோ பஸ்ல போகக்கூடிய மக்களை கேவலப்படுத்தி தானே இருக்கீங்க. அரசாங்கம் ரேஷன் கடையில பொருட்கள் போடுறீங்க, எந்த திமுக காரங்க வீட்டுல வாங்கி சாப்பிடுறாங்க சொல்லுங்க? எந்த கவுன்சிலர் வாங்கி திங்கிறாங்க சொல்லுங்க? இலவசன்ற பேர்ல மக்கள் எதையுமே ஏத்துக்கொள்ளாத முடியாத அளவுக்கு தான் சொல்றீங்க. இலவச பஸ் கொடுக்குறீங்க, விடியல் பயணம் சொல்றீங்க, ஆனா போயிட்டு வரத ஒரு அமைச்சரை கிண்டல் பண்றாரு. இதுதானா தமிழர்கள்? இதுக்கானவர்கள் தானா? நீங்க அடிக்கிற கொள்ளைக்கு மக்களை கிண்டல் பண்ணுவீங்களா? கேலி பேசுவீங்களா? மக்களுடைய வரி பணத்துல தானே முதலமைச்சர் கார்ல போறாரு, அமைச்சர்கள் கார்ல போறாங்கன்றதெல்லாம். 2026 இருக்கு, மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் மாற்றத்துக்குமாக தயாராகிட்டு இருக்கு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அதையெல்லாம் மறந்துட்டு மெத்தன போக்குல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. யார் இருக்கா படிச்சவனுக்கு இன்னைக்கு இங்க வேலை இருக்கா? எந்த தொழிற்சாலைகள் இங்க இருக்கு? சிறு குறு தொழிற்சாலைகள் அனைத்தும் மூடப்பட்டு தானே இருக்குது. இது மிகப்பெரிய கேவலம் இல்லையா?
இப்போ திருச்சியில டைட்டில் பார்க் ஓபன் பண்ண போறாங்கல்ல சார், பல பேருக்கு அது வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு
எத்தனை பேருக்கு கொடுத்துருவீங்க? 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு. 415 கோடி ரூபாயில ஒரு டைட்டில் பார்க்க உருவாக்கி 5000 பேருக்கு வேலை கொடுக்கிறது சாத்தியமான ஒரு விஷயமா? சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய இங்க இருக்க டைட்டில் பார்க், தரமணியில இருக்கக்கூடிய டைட்டில் பார்க்ல எத்தனை புளோர் காலியா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆவடி பட்டாபிராம்ல ஒரு டைட்டில் பார்க் நீங்க 21 மாடிகள் கொண்ட டைட்டில் பார்க், டைட்டில் பார்க்ல எத்தனை கம்பெனி வந்துருச்சு? 21வது மாடியை மட்டும் அங்க இருக்கக்கூடிய ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரி HVF சொல்லக்கூடிய ஒரு தொழிற்சாலை வந்து எடுத்திருக்காங்க. மிச்சம் 20 மாடியும் காலியா தானே இருக்குது. மாடிக்கு 2 கம்பெனி வந்திருந்தா கூட இன்னைக்கு 40 கம்பெனி வந்திருக்கணும்ல.
பேருக்கு மட்டும்தான் டைட்டில் பார்க்குகள் இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இவர்கள் கொள்ளையடிக்கிறதுக்காக டைட்டில் பார்க்குகள் கட்டப்படுது, இவர்கள் சுரண்டறதுக்காக டைட்டில் பார்க்குகள் கட்டப்படுது. சின்ன தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவனுடைய அம்பத்தூர்ல டைட்டில் பார்க்குகளை உருவாக்குறீங்க. எத்தனை சிறு குறு தொழில்கள் மூடப்பட்டிருக்கு, எத்தனை பேர் செத்து போனா, எத்தனை பேர் இன்னைக்கு வாழ்க்கை இழந்துட்டு நின்னுகிட்டு இருக்கான். டைட்டில் பார்க் கொண்டு வந்ததுனால என்ன சாதிச்சிட்டீங்க? எல்லா டைட்டில் இன்னைக்கு எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எங்களால பில்டிங் வச்சு நடத்த முடியல, நஷ்டமாயிக்கிட்டு இருக்கு, நீங்க வீட்டுல இருந்து வேலை பாருங்கன்னு சொல்லி லேப்டாப்பை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீங்க யாரை சமாதானப்படுத்துறதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய தேவைக்காகவும் கொள்ளையடிக்கிறதுக்காகவும் மக்களை சுரண்டுவதற்காகவும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க கட்டக்கூடிய பாலம் ஆத்துல அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. அப்படிதானே உங்களுடைய தொழில்நுட்பம் இருக்கு.
விழுப்புரத்துல மழை வந்தது, ஒரு ஷட்டர் தான் கேட்டேன்னாரு அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள். கொடுத்தீங்களா? ஒரு தடுப்பணை கேட்டார, கட்டி கொடுத்தீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மக்களுடைய வாழ்வாதாரத்துல நீங்க என்ன தலையிட்டுட்டீங்க? மக்களுடைய பாதுகாப்பை நீங்க எந்த விதத்துல உறுதி செஞ்சிட்டீங்க? ஒவ்வொரு விழாக்கள்லயும் போறீங்க, நோன்பு கஞ்சி குடிக்கிறீங்க, முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பா இருப்பேன்றீங்க, கிறிஸ்துமஸ் விழாக்கு போறீங்க, கேக்க திங்குறீங்க, இஸ்லாம் கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கீங்க. ஆனா இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? எல்லாத்துக்கும் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தானே இருக்குது. மாணவர்களுக்கு பிரச்சனை, டிரைவருக்கு பிரச்சனை, டாக்டர்ஸுக்கு பிரச்சனை, எல்லா தரப்பும் போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து டிபிஐல டீச்சர்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் எங்களுக்கு வேலையை பண்ணி கொடுங்கன்றாங்க. 9,000 தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு எங்களுக்கு நாங்க இத்தனை ஆண்டு காலமா இருக்கிறோம், எங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுங்கன்னு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
இப்போ நீங்க இத்தனை குற்றச்சாட்டுகளை திமுகவை எதிர்க்கிறதுக்காக வைக்கிறீங்க. இவ்வளவு தெரிஞ்சுமே வந்து திமுகவில் இருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்கள் பாத்தீங்கன்னா விஜய் ரொம்ப கடுமையான சொற்களால வசைப்பாடுறதை நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனா கடுமையான குற்றச்சாட்டுகளை மட்டும் தவெக தலைவர் விஜய் மேல வைக்கிறாங்க. அது குறித்து என்ன நினைக்கிறீங்க சார்?
பணம், குடி, இதுக்கு ஆசைப்பட்டு பேசக்கூடியவர்கள் பேசுவாங்க. காசுக்காகவும் குடி போதைக்காகவும் பேசக்கூடியவர்கள் பேசுவாங்க.
திரு லியோனி அவர்களும் அது
ஆமா, அவர் யாரு? யோகியரா சொல்லுங்க? அவர் யோகியரா? காசுக்காக பேசலையா? அவரு சும்மா பேசுறாரா? அவர் பணம் வாங்கிட்டு பேசலையா? பணம் வாங்கிட்டு பட்டிமன்றம் நடத்தினவர் தானே அவரு. இப்ப போய் வந்து சுதந்திர போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாரா? காசுக்காக எங்க மேடை போட்டு ஒரு கட்சிக்காரர்கள் காசு கொடுத்தா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீட்டிங்ல வந்து பேசக்கூடியவர் தான், மேடை போட்டு கொடுத்தா பேசக்கூடியவர் தான் லியோனி. அறிவார்ந்த சிந்தனை கொண்டவரா? அவர் கல்வியாளர்களா இருந்து வந்தவர் தானே. இன்னைக்கு கல்வி சமூகம் இப்படி இருக்குது, எந்த இதுல போய் பார்த்தாரு? எந்த ஆய்வுக்கு உட்படுத்தி எந்த அமைச்சரை கூட்டிட்டு போயிட்டு பார்த்தாரு சொல்லுங்க? திண்டுக்கல் தானே அவருடைய பூர்வீகம். அந்த திண்டுக்கல் பகுதியில இருக்கக்கூடிய அமைச்சர்களை கூட்டு போய் எத்தனை பள்ளிக்கூடங்கள்லயும் கல்லூரிகள்லயும் ஆய்வு பண்ணாரு சொல்லுங்க? காசுக்காக பேசக்கூடிய மூன்றாம் தர மக்கள் போல நடந்துகிட்டு இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை விமர்சனம் பண்றாங்கன்னா குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, மக்களுடைய பணம் வீணாகிட்டு இருக்குது. எல்லாமே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வாங்கிய லேப்டாப்பை வந்து அரசாங்கம் கொடுக்கல. 69 கோடி 68 கோடி 89 லட்சம் ரூபாய் வீணா போச்சு. அந்த கிட்டத்தட்ட 68,000 69,000 லேப்டாப்புகள் வந்து கொடுக்கப்படாம பேட்டரி வந்து டேட் எக்ஸ்பைரி ஆகி எல்லாமே வீணா போச்சு. இது யாருடைய பணம்? மக்களுடைய பணம் இல்லையா? அப்போ எல்லாருக்கும் வைஃபை வசதியோட டேப் கொடுப்பேன்னு சொன்னாரு தேர்தல் அறிக்கையில உதயநிதி அவர்கள், விளையாட்டுத்துறை அமைச்சர். விளையாட்டுத்தனமா தானே இருக்கிறாரு, எங்க கொடுத்துட்டீங்க? அப்ப ஏன் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க?
நீட்டு தேர்வை ரத்து பண்ணிடுவோம்னு சொன்னாரா இல்லையா சொல்லுங்க. இன்னைக்கு ரத்து பண்ணிட்டாங்களா? மாதந்தோறும் மின் கட்டண அளவு கொண்டு வருவோம் நாங்களே கொண்டு வந்துட்டாங்களா சொல்லுங்க. இன்னைக்கு 2000 ரூபாய் கட்டிக்கிட்டு இருந்தவங்களாம் 6000 7000 EB metre கட்டிக்கிட்டு இருக்கான். ஏன் 2 மாசத்துக்கான அளவு இன்னும் வச்சிருக்கீங்க? 3.5 ஆண்டுகள் வந்துருச்சு இல்ல? மாநில கொள்கைக்குள்ளதானே இருக்குது, முதலமைச்சருடைய கையெழுத்துல தானே இருக்கு. உடனே ஒரே நாள்ல பண்ணிடலாமா? ஏன் பண்ணல? உங்களுடைய சாராய தொழிற்சாலைகள் உங்க கட்சிக்காரர்கள் இத்தனை பேர் வச்சிருக்கிறாங்களே, மாநில கொள்கைக்குள்ளதானே இருக்குது. எத்தனை கடைகளை மூடிட்டீங்க? புதுசா 42 கடைகளை கொண்டு வந்திருக்கீங்க. இதுதான் திமுக அரசினுடைய சாதனை. இப்ப யாரு கனிமொழி அக்கா சொன்னாங்களே, இப்ப யாருடைய தாலியும் அறலையா? சிந்திச்சு பார்க்கணும் மக்கள். இன்னைக்கு எல்லாருமே சிந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. சும்மா எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக வந்தவரை வந்து வந்துட்டு போறவர் இல்ல தாவேக்காவுடைய தலைவர் அவர்கள். சிந்திச்சு மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் இன்னைக்கு எவ்வளவு துன்பத்துல இருக்காங்கன்றது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு தான் தன்னுடைய பல 100 கோடி ரூபாய் சம்பளத்தையா இருந்தாலும் பரவாயில்ல நான் மக்களுக்காக விட்டுட்டுன்னு எதை நலிந்து போனதுக்கு அப்புறம் வரேன்னு சொன்னவர்ல பல பல கோடிகளை சேர்த்து வச்சுட்டு பல நடிகர்கள் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராம போனவர் போல இல்ல, வரேனாரு வந்துட்டாரு, நிக்கிறாரு களத்துல, மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆளுங்கட்சியால ஏத்துக்க முடியல. ஆளுங்கட்சியினுடைய இவ்வளவு பிரம்மாண்டமா நமக்கு ஒரு எதிரி வருவான்னு அவர்கள் எதிர்பார்க்கல. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் மக்களும் அவர் பின்னாடி இருக்காங்க. மக்களுடைய மனநிலை இந்த 2026 தவெக தான் ஆட்சி அமைக்கணும், தளபதி அவர்கள் தான் முதல்வரா வரணும்ன்றதுல மாற்று கருத்து இல்லாம ஒற்றை பார்வையா பார்க்கிறாங்க. இது திமுக அரசாங்கத்தால ஏற்றுக்கொள்ளப்படாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே தகுதி வாரியா வச்சிருக்கீங்களா? என்ன நடக்குது? பஸ்ல போறப்ப எல்லாத்துக்குமே ஒரு இதுக்கு ஒரு பயணம், விடியல் பயணத்துக்கு ஒரு பஸ் விடுறீங்க, மகளிருக்கு இலவசம் முடிஞ்சு போச்சு இல்ல? எல்லா பஸ்லயும் பயணம் பட விடுங்க. தனி பஸ் எதுக்கு விடுறீங்க? பிரிவினைவாதம் பாக்குறீங்களா? இல்ல இல்ல. அப்ப எல்லா பஸ்லயுமே பயணம் பண்ணிட்டு போட்டுமே மக்கள். அதுலயே நீங்க வந்து ஒரு இது கொண்டு வரீங்க. அப்ப அவங்க நேரத்துக்கு வேலைக்கு போவேணாமா? அப்போ அவங்க நேரத்துக்கு வேலைக்கு போகணும்னா காசு கொடுத்துதான் பயணம் பண்ணணும்.
அப்போ மகளிருக்கான விடியல் பயணம்னு சொல்லப்படுற இலவச பேருந்து வசதியை தமிழக வெற்றி கழகம் எதிர்க்குது அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாத்துலயும் போக விடுங்கன்னு சொல்றோம். எதிர்க்கல கொடுக்கக்கூடியதுல ஏன் நீங்க ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ள நிறுத்துறீங்கன்னு சொல்றோம். இது விடியல் பயணம் இல்ல, மக்களை இருட்டடிப்பு செய்யக்கூடிய பயணம், மக்களை ஏமாற்றக்கூடிய பயணம்னு சொல்றோம். அத சாமானியவர்களுக்கும் எளியவர்களுக்கும் எல்லா விதத்திலும் ஒரு பஸ் வருது, இங்க இருந்து நான் டி நகர் போகணும்னா இலவச பயணம் பண்றவங்களால அதுல ஏற முடியாது, காசு கொடுத்து போறவங்களால மட்டும்தான் அதுல போக முடியும். இன்னொரு பஸ் வரும், அது எப்போ வரும்லாம் தெரியாது. அந்த பஸ்ல தான் அவங்க போகணும். அப்ப 10 மணிக்கு ஒரு வேலைக்காக போறவர்கள் காசு கொடுத்து தான் போவாங்க. ஏன் அது திட்டம் தனியா ஒரு பஸ் வரப்போகுது இல்ல, எதுல வேணா நீங்க போகலாம் வரலாம்னு உங்களால ஏன் சொல்ல முடியல? சொல்ல முடியாது. திருப்பி திருப்பி சொல்றோம், மக்களை தொடர்ந்து ஏமாற்றும் விதமாகவும் வஞ்சிக்கை விதமாகவும் இவங்க தொடர்ந்து திமுகவினுடைய ஆட்சியில பண்ணிக்கிட்டு இருக்கு.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களோட பல கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கங்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.